மாரி செல்வராஜ் திரையில் காமிக்கக்கூடிய 95, 96, 97, 98 காலகட்டம் எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பொறுத்தளவு மிக சாதாரணமான காலகட்டம் அல்ல. எந்த கட்சியும் எந்த அடையாளமும் எந்த கொடியும் எங்கள் பாதிப்பில் பங்கு கொள்ளல, எங்களை காப்பாற்ற முன் வரலங்கிற ஆத்திரத்திலும் கோபத்திலும் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் பின்னால் அணிதிரண்டு எல்லா கட்சி கொடிகளையும் அடிச்சு வெட்டி வீழ்த்தி சிவப்பு பச்சை கொடியை மட்டும் கிராமம் தோறும் ஏற்றி ஒரே அடையாளத்தில் அணிதிரண்ட மிகப்பெரிய புரட்சிகர காலம் அது. அதே காலத்தில் 1998ல கயத்தாறு யூனியன் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள வருது. அப்ப தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்ப அந்த கயத்தாறு யூனியனுக்கு அந்த யூனியன் அலுவலகத்துக்கு தொகுதி மக்கள்கிட்ட மனு வாங்க போறார் தலைவர். அந்த அரசாங்க அலுவலகத்துல சின்ன ஜமீன் மாணிக்கராஜா அப்படின்னு ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கு. தலைவரோடு உடன் சென்ற தொண்டர்கள் என்ன இந்த காலத்துல அரசாங்க அலுவலகத்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்புன்னு அந்த படத்தை அகற்றி சண்டையாகுது. அது மிகப்பெரிய கலவரமாக வெடிக்குது. அந்த கலவரம் பற்றி சட்டமன்றத்துல பேச்சுவார்த்தை நடக்குது, விவாதம் நடக்குது. அப்போ சட்டமன்றத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சிவபுண்ணியம் நிறைவேற்றிய தீர்மானம் என்ன தெரியுமா? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அங்க போனது தப்பு. எப்படி இருக்குன்னு பாருங்க. நேரடியாக ஆதிக்க வர்க்கத்தின் அடையாளமாக தொங்கவிடப்பட்ட படத்தை அகற்றியதால் உருவான கலவரத்திற்கு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. அதை விட பெருங்கொடுமையாக 1968ல கீழவெண்மணியில் நடந்த போராட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 40க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரே குடிசையில் தீயிட்டு கொளுத்தப்பட்டாங்க. அந்த சம்பவம் நடந்தது மண்ணுரிமை போராட்டம். அது வெறும் அன்னைக்கு நடந்ததில்ல, அது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் தொடர்ச்சி. ஆனால் அந்த கொடுமை நடந்த உடனேயே, அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட உடனேயே அரைப்படி நெல்லை முறைப்படி கேட்டார்கள்னு எதுகை முனையில் வசனம் பேசி அந்த மிகப்பெரிய போராளிகளின் வரலாற்றை இன்று வரைக்கும் அரைப்படி நெல் கேட்டு போராடியதற்காக செத்தாங்க அப்படின்னு வரலாற்றின் மிக தவறான கற்பிதங்களை கற்பித்துக்கூடிய மிகப்பெரிய துரோகிகள், சமூக துரோகிகள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை, அன்று வெட்டி வீழ்த்தப்பட்ட கொடியை, அதுதான் அந்த சமூகத்தின் புரட்சிகர அடையாளமாக வலிந்து திணிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுங்கிறது முக்கியமான கேள்வி. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கொடி, நாளைக்கு என்ன திமுக கொடியா?